வணக்கம். JJ.KITCHENல பனங்கிழங்கு வைத்து சுவையான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். JJ.KITCHENஐ புதுசாக பார்க்கக்கூடியவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நம்ம வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். பனங்கிழங்கு வாங்கியவுடன் அதனுடைய தோலை நல்லா எடுத்து கழுவிக்கோங்க. தூசி மண் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. சிறிது உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. இது அப்படியே சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். நாம் இதில் சுவையான லட்டு செய்ய போகிறோம். பகுதியில் இருக்கக்கூடிய நாரினை இப்படி நீக்கிக்கோங்க. நடுப்பகுதியில் இப்படி நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் நீக்கிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பனங்கிழங்கானது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குடல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் இது சரி செய்கிறது. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சுக்கோங்க. கூட தேவையான அளவு ஏலக்காய் தூள், நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா பொடிச்சு லட்டு மாதிரி உருட்டிக்கோங்க. இதை வேக வைத்து சாப்பிடக்கூடியவங்க சிறிதளவு இதே மாதிரி பொடித்து உருட்டி சாப்பிட்டு பாருங்கள். இந்த லட்டு மிக சுவையாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டுக்கோங்க. புதிதாக பார்க்கக்கூடியவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ, விட்டமின் சி, புரோட்டீன், இரும்பு சத்து முதலியவைகள் நிறைந்து காணப்படுகிறது. பொட்டாசியம் நிறைந்துள்ளதாலும் இரத்த குழாயில் ஏற்படுகின்ற அடைப்பினை நீக்க உதவுகிறது. கண்டிப்பாக இது கிடைக்கும் போது உணவில் சேர்த்துக்கோங்க.